வணக்கம், Akshaya Organic. இப்போ நம்ம பார்த்துருக்க இந்த தோட்டம் பூசாரிப்பட்டி பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோட்டில் இருக்குது. வெள்ளலூர் மிஸ்டர் நடராஜ் அவங்க தோட்டம். இந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி பற்றாக்குறை அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா மரம் ரொம்ப காய்ப்பு திறன் குறைஞ்சி குறும்பை கொட்டுறது, பூ கொட்டுறதெல்லாம் அதிகமாக இருக்குது. ரெடி பண்ணணும்னு சொன்னாங்க. அதுக்காக தான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த தோப்புக்கு நம்ம வந்திருக்கோம். இதில் ரூட் ஃபீடிங் இன்றைக்கி பண்ணிகிட்ருக்குறோம். அதை பற்றின டீட்டெயில் ஃபுல்லாக மரத்துக்கு என்ன மாதிரி உரம் கொடுக்கணும் எல்லா டீட்டெயிலுமே தொடர்ந்து பார்க்கலாங்க.
இப்போ இப்போ இந்த தோட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு குறும்பை கொட்டுறது அதிக தொந்தரவு இருக்குது. மட்டை பழுப்பு, மட்டை சடிச்சல் இந்த கம்ப்ளைண்ட் அதிகமாக இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டை அதிகமாக நிற்கலைனாவே பார்த்தீங்கன்னா காய் குறும்ப ஒரு அளவு கை அடக்கத்துக்கு மேலே இங்கோட காய் கொட்டுறது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் உங்களுக்கு அப்படியே மட்டையெல்லாம் காஞ்சி போய் விழுந்தது மட்டும் இல்லாமல் மட்டைகளே கிடையாது. மட்டைகள் அதிகமாக இருக்கும்போது தான் பார்த்திங்கன்னா ஒளிர்ச்சேர்க்கை நடக்கும். ஒளிர்ச்சேர்க்கை நடக்கும்போது தான் உங்களுக்கு வந்து பாலை வந்து முழுமையாக வெடித்து வரும். வர்ற காய்களும் சைஸு வெயிட்டு எல்லாமே கிடைக்கும். இது உங்களுக்கு அந்த மட்டை பழுப்பு ப்ளஸ் சத்து பற்றாக்குறை இதெல்லாமே பார்த்திங்கன்னா தென்னையோடைய வளர்ச்சி பாதிக்குது. இந்த காய் இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா நீலிக்காய் இந்த தொந்தரவு அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி அதிகப்படியான சத்துக்கள் பற்றாக்குறை பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு மரத்தினுடைய ஆரோக்கியம் எந்த அளவுக்கு நம்ம அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஈல்டு கிடைக்கும். ஒரு மரத்துக்கு சராசரி ஒரு வருஷத்துக்கு நூற்றி எண்பது காய் கொண்டு வர்றதுங்கிறது தான் வந்து மரத்தினுடைய ஆரோக்கியமான வளர்ச்சி. நம்மளுக்கு அதனால் ப்ராஃபிட் கிடைக்கும். ஆனால் இப்போது நூறு காய் கிடைக்கிறதே வருடத்துக்கு ஒரு மரத்துக்கு பெரிய சவாலாக இருக்குது. இதுக்கு காரணம் அதிகப்படியான ரசாயன உரங்கள் பயன்பாடு, மண்ணில் பாக்டீரியா, மண்ணை வளப்படுத்தக்கூடிய பாக்டீரியா லெவல் குறைஞ்சது. இதுக்கெல்லாம் மாற்று பார்த்திங்கன்னா தொழு உரம், ஆட் அதாவது தொழு உரத்தில் ஆட்டெரு மாட்டெரு, கோழி எருன்னா குறைஞ்சபட்சம் ஓராண்டு காலம் பழமையானது வச்சிருந்து பழசு பண்ணி போட்டால் தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மகசூல் அதிகப்படுத்தி கொடுக்கும். பாருங்கள், இந்த மரம் ஏறக்குறைய காய்ப்புக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிருக்கு. மரத்தில் எந்த ஒரு காய்ங்கிறதே பார்க்க முடியாத மாதிரி இருக்குது. இருக்கிறதும் பார்த்திங்கன்னா ஒரு சில மரங்கள் பாருங்கள், இந்த மரங்கள் நிறையா மேல் குருமே நிறைய நிற்கிது. இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா காய்ப்புக்கு வந்து இந்நேரம் காய் ஓரளவுக்கு ஈல்டுக்கு வந்திருக்கணும். ரொம்ப ஒரு ஒல்லிக்காயாக அந்த மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரி நிறையா நோய் பாதிப்பு வர்றதுக்குமே காரணம் பார்த்திங்கன்னா இந்த மட் ஓலை சருகு மாதிரி காஞ்சது, இது எல்லாத்துக்குமே காரணம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இம்யூனிட்டி அதிகப்படுத்துறது, ப்ளஸ் வரக்கூடிய அந்த calcium deficiency, boron, copper, zinc இதோடைய பற்றாக்குறையுமே கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு மரத்துடைய வளர்ச்சி பாதிக்கும். அந்த மரத்துடைய வளர்ச்சி பாதிக்கும் போது பார்த்திங்கன்னா அது மரமே ஆரோக்கியமாக அது வளருக்கு போராடிட்டு இருக்கும்போது காய்கள் கட்டாயம் மரத்தில் வச்சுக்காது. வர குரும்பைகள் வந்து அதே தானே கீழே தள்ளும். பார்த்திங்கன்னா இந்த மரம் வந்து நிறைய மேல் குறும்பியே நிறைய நின்றுட்டு இருக்குது. ஓரளவு காயாகி நிற்கிது. ஆனால் காய் சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நீலிக்காய் மாதிரி தான் இருக்குது. இந்த மரத்துலையும் பார்த்திங்கன்னா காய், அந்த நீலிக்காய்ங்கிறது நல்லா தெரியுது. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு மெயின் காரணம் மண்ணில் நுண்ணுயிர்கள் அதிகப்படுத்தணும். அடுத்தது பார்த்திங்கன்னா தேவையான நுண்ணூட்டங்கள் நம்ம கரெக்டாக கொடுக்குறோமான்னு கேட்டால் கட்டாயம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பொட்டாசியம், யூரியா, பாஸ்பேட் போடுறோம். தொழு உரங்கள் நம்மளுக்கு அவைலபிள் இருக்குது, இல்லை நம்மளுக்கு வந்து அதை வச்சுக்கிறதுக்கு ஆள் இருக்கிறாங்க அப்படின்னா அதை பற்றி நம்ம யோசிக்கலைன்னா தொழு உரங்களும் நம்ம மண்ணில் இப்போ கொடுக்கறத குறைச்சிட்டோம். இதனால் மரத்துடைய ஆரோக்கியம் பாதிக்கும்போது கட்டாயம் காய்ப்பை நம்ம எதிர்பார்க்க முடியாது. இந்த காய்ப்பை அதிகப்படுத்திக்கணும். இந்த மாதிரி கட்டாயம் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், காயெல்லாம் ஒரு அளவுக்கு ஆகியே வந்து பார்த்திங்கன்னா விழுந்துருக்கு. இது வந்து விழுந்த காய், இது பாருங்கள் ஓரளவுக்கு ஆகியே விழுந்துருக்கு. இந்த மாதிரி காட்டுக்குள்ளே நிறைய இடங்கள்ல காய் கிடக்கிறது நம்ம பார்க்க முடிஞ்சுது. இதுக்கெல்லாமே ஒரே தீர்வு, தொழு உரங்கள் குறைஞ்சபட்சம் வருடத்துக்கு இரண்டு முறை ஒரு இருபது கிலோ இருபது கிலோ நாற்பது கிலோவாவது கட்டாயம் நம்ம கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நுண்ணூட்டம்ங்கிறது ஜிங்க்கு, போரான், காப்பர் இந்த மாதிரி என்னென்ன நம்மளால் நம்மளே தயார் பண்ணிக்க முடியும்னா போரான் நிறையா கொடுக்க முடியும். சுற்றி பார்த்திங்கன்னா எருக்களை இருந்ததுன்னா வெட்டி வச்சு ஒரு பதினஞ்சு நாள் ஊற வச்சு அந்த தண்ணி எடுத்து கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா போரான் குறைபாடு வந்து நிவர்த்தி ஆகும். இல்லைன்னா நம்ம வந்து ரூட் ஃபீடிங்குங்கிறது ஒரு சில நாட்களுக்கு ஒரு வருடத்துக்கு மூன்று முறை நான்கு முறை நம்மளுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு கட்டாயம் கொடுக்கணும். பாருங்கள் எவ்வளோ காய் கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அடக்கத்துக்கு மேலே, கை அடக்கத்துக்கு மேலே வந்து நிறைய காய் இங்கே கிடக்குது. எல்லாத்துக்குமே மெயின் ரீசன் மரத்துடைய ஆரோக்கியம் குறைவு. ஆரோக்கியம் குறையிறதுக்கு காரணம் தேவையான சத்துக்கள் இல்லாதது. சத்துக்கள் இருந்ததுன்னா பார்த்திங்கன்னா மரம் ஆரோக்கியமாக இருக்கும்போது எந்த விதமான ஒரு அந்த நோய் தாக்கத்தையும் அதிக தண்ணி, வறட்சி இது எல்லாமே தாங்கி நின்று மரம் வளரும். அதுக்கு கட்டாயம் ஆரோக்கியமாக மரம் இருக்கணும். அந்த ஆரோக்கியமாக மரம் இருக்கணும் அப்படின்னா கட்டாயம் கீழே தொழு உரங்கள், பாக்டீரியா அதிகப்படுத்துறது, அடுத்தது அதுக்கு வேணுங்கிற மைக்ரோ நியூட்ரியன்ஸ் கட்டாயம் கொடுக்கணும். அந்த வகையில் பார்த்தோம்னா இன்றைக்கி நம்ம இங்கே நம்ம நுண்ணூட்டம் தான் பார்த்திங்கன்னா ரூட் ஃபீடிங் பண்ணிகிட்ருக்குறாங்க. இது மரத்துக்கு இருபது எம்எல் நுண்ணூட்டம் ப்ளஸ் நாற்பது எம்எல் தண்ணி கலந்து கொடுக்கும்போது இது இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா boron, zinc, copper, magnesium, iron இந்த மாதிரி நுண்ணூட்டங்கள் அனைத்தும் கலந்த கலவை தான் நம்ம கொடுக்கறது. இதை கொடுக்கறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்டெம் ஊக்கமாகும். ஸ்டெம் ஊக்கமாகும் போது பார்த்திங்கன்னா அதனுடைய காய்ப்பிடிப்பு தன்மை அதிகப்படுத்தி கொடுக்கும், வேர் வளர்ச்சி அதிகப்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரும்பை கொட்டுறது, மட்டை சடிச்சல், காய் அவுட்டன் வர்றது எல்லாமே கிடைக்கும். மரத்தை ஆரோக்கியமாக உருவாக்குறது தான் ஃபஸ்ட்டு நம்மளுடைய வேலை. மரத்தை ஆரோக்கியம் பண்ணிட்டோம்னா காய்ப்பு திறன்கிறது ஆட்டோமேட்டிக்காக மரம் அதனுடைய வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதை நம்ம முழுமைப்படுத்துறதுக்காக தான் பார்த்திங்கன்னா இந்த நியூட்ரியன் சென் அப்படிங்கிறது நம்ம வந்து பெரும்பாலும் கொடுக்குறோம். இதை வந்து நம்ம ஆர்கானிக்கில் கொடுக்குறோம். இதுக்கும்போது மரத்தினுடைய லைஃப் அதிகரிக்கும், காய்ப்பு திறன் அதனுடைய இம்யூனிட்டி அதிகப்படுத்தி மரத்தினுடைய ஊக்கத்தை அதிகப்படுத்தி அதனுடைய காய்ப்பு திறனை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடியதை நம்ம கொடுக்கக்கூடிய நுண்ணூட்டம். உங்களுக்கு மேற்கொண்டு எது தகவல் வேணுனாலும் மேலே தெரிகிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.
கீழ்கட்டு மட்டும் கொஞ்சம் டைட்டாக போட்டிருக்கையில சரியா? கலங்குற மாதிரி.